அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை: என் இறைவா, என் குற்றங்களையும் என் அறியாமையையும் என் செயல்கள் அனைத்திலும் நான் மேற்கொண்ட விரயத்தையும் மன்னித்திடுவாயாக. மேலும் என்னை விட நீ எவற்றையெல்லாம் அறிந்துள்ளாயோ அவற்றையும் மன்னித்திடுவாயாக. இறைவா, நான் தவறுதலாக செய்ததையும் வேண்டுமென்றே செய்ததையும் அறியாமல் செய்ததையும் அறிந்து செய்ததையும் மன்னித்திடுவாயாக. இவை யாவும் என்னிடம் இல்லாமல் இல்லை. இறைவா, நான் முன்னால் செய்ததையும் பின்னால் செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் பகிரங்கமாக செய்ததையும் மன்னித்திடுவாயாக. நீயே முன்னேற்றம் அடைய செய்பவன், பின்னடைவு ஏற்பட செய்வதும் நீயே. நீ அனைத்தினும் மீதும் ஆற்றல் பெற்றவன். எனவே என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திடுவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.